மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மதுரை மகபூப்பாளையம் ஜமாத் சார்பில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்திய நாட்டின் அரசியலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது அறிந்து அன்றைய தினத்தில் ஆண்டு தோறும் குடியரசு தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மகபூப்பாளையம் ஜமாத் சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா மகபூப்பாளையம் ஜமாத் பொருளாளர் ஹாஜி ஜவகர் அலி தலைமையில் தேசிய மூவர்ண கொடியை ஏற்றி அனைவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதில் ஜமாத் பொதுமக்களும் ஜமாத் நிர்வாகிகளும் ஜே டி ஏ எஸ் தலைவர் ஹாஜி அஜீஸ் உல்லா உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.